உலகச் செய்திகள். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கொள்ளையடிக்கப்பட்ட ஸ்காட்டிஷ் நாணயங்களை கண்டுபிடிக்க உதவும் தகவல்களுக்கு வெகுமதி அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் திருடப்பட்ட ஆரம்பகால ஸ்காட்டிஷ் நாணயங்களின் தொகுப்பை மீட்கும் தகவல்களுக்கு ஐம்பதனாயிரம் பவுண்ட்ஸ் என்ற கணிசமான வெகுமதி வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பன்னிரண்டு மற்றும் பதிமூன்றாம் நூற்றாண்டுகளைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் அதிகமான நாணயங்கள் ஸ்காட்டிஷ் எல்லையில் உள்ள லார்ட் மற்றும் லேடி ஸ்டீவர்ட்ஸ் வீட்டிலிருந்து திருடப்பட்டுள்ளது. யுக்ரைனுக்கு ஏவுகணைகளை வழங்குவது தொடர்பாக உலக நாடுகளுக்கு நோட்டோ அழைப்பு விடுத்துள்ளது. யுக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் தீவிரமடைந்து வரும் நிலையில் இரு நாடுகளுக்கு இடையிலான மோதல் மூன்றாம் உலகப் போரை தூண்டும் அபாயத்தை உருவாக்கி வருகிறது. இந்த பதற்றமானது அமெரிக்கா மற்றும் பிரித்தானியா ஆகிய நாடுகள் தங்கள் ஆயுதங்கள் மற்றும் ஏவுகணைகளை பயன்படுத்தி ரஷ்யாவுக்குள் தாக்குதல் நடத்த யுக்ரைனுக்கு அனுமதி அளித்ததை அடுத்து நிகழ்ந்துள்ளது. அமெரிக்காவில் இந்த மாதம் தொடக்கத்தில் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் அமோக வெற்றி பெற்ற நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் இருபதாம் தேதி அதிபராக பதவியேற்க உள்ளார். இந்நிலையில் ட்ரம்ப் அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளை நியமித்து வருகிறார். எலான் மஸ்க், விவேக் ராமசாமி ஆகியோருக்கு முக்கிய பொறுப்புகள் வழங்கியுள்ளார். யுக்ரைனின் வலுசக்தி உட்கட்டமைப்பை இலக்கு வைத்து ரஷ்யா உக்கிரமான வான் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளதாக யுக்ரைன் வலுசக்தி துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் தாக்குதல் காரணமாக ஒரு மில்லியனுக்கு மேற்பட்டவர்களுக்கான மின்சார விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக யுக்ரைன் அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். கனடாவில் ஒன்றியோ மாநிலத்தில் புதிய மின் உற்பத்தி நிலையங்கள் உருவாக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஒன்றியோ மாகாணமான அரசாங்கம் மின் உற்பத்தி நிறுவன நிலையங்கள் அமைப்பது தொடர்பில் ஆராய்ந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. லண்டனில் இருந்து இலங்கைக்கு சென்ற விமானத்தில் ஐம்பத்தி ஐந்து வயதுடைய லண்டனில் பணிபுரியும் இலங்கை அலுவலக பெண் உதவியாளரின் கைப்பையை திருடிய கனடாவாழ் யாழ் நபர் கொழும்பு விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். பொருட்களை பறிகொடுத்த பெண் இலங்கை மற்றும் ஐக்கிய ராச்சியத்தின் இரட்டை குடியுரிமை பெற்ற அலுவலக உதவியாளர் என கூறப்படுகின்றது. ஆஸ்திரேலியாவில் பதினாறு வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கும் மசோதாவை அந்நாட்டு அரசாங்கம் ஒருமனதாக நிறைவேற்றியுள்ளது. சமூக ஊடகங்கள் நம் வாழ்வில் பெரும் பகுதியாகிவிட்டாலும் குறிப்பாக சிறுவர்களின் மீது அதன் தாக்கம் கவலைக்குரியதாக உள்ளது.
கனடாவின் டொரண்டோ நகரில் ஒரு தமிழ் தம்பதியினர் உட்பட மூவர் பல்வேறு குற்றச்சாட்டுகளின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளனர். கனடாவின் டொரண்டோ நகரில் தமிழ் தம்பதியினர் உட்பட மூவர் இணைந்து ஆயுத முனையில் கார் ஒன்றை கடத்தி சென்றுள்ளனர். அப்போது பிரெம்டன் பகுதியில் அரசு பேருந்து மீது கார் மோதி விபத்தில் சிக்கியதை அடுத்து தமிழ் தம்பதியினர் உட்பட மூவரை போலீசார் கைது செய்துள்ளனர். ஐரோப்பாவுடன் இணைவது தொடர்பான முடிவை அறிவித்ததை அடுத்து ஜோர்ஜியா நாடாளுமன்ற கட்டிடத்தின் முன்பு ஆயிரக்கணக்கான போராட்டக்காரர்கள் கூடியுள்ளார்கள். ஐரோப்பிய ஒருங்கிணைவை ஜோர்ஜியா அதிகாரப்பூர்வமாக கைவிடுவதாக அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பை ஜோர்ஜியாவின் பிரதமர் ராக்கி கொபாக்கிட்ஸ்கி தெரிவித்துள்ளார். அதில் ஜோர்ஜியா இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை ஐரோப்பிய ஒன்றியத்துடன் இணைவது தொடர்பான பேச்சுவார்த்தையை மறுப்பதாக தெரிவித்தார். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தங்கியுள்ள சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் ஆகியோர் thanks giving கொண்டாடி மகிழ்ந்துள்ளனர். அமெரிக்காவில் வருடத்தில் விவசாய அறுவடைக்கு நன்றி சொல்லும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் மாதம் நாலாவது வியாழன் அன்று அமெரிக்காவில் நன்றி செலுத்துதல் கொண்டாடப்படுகின்றது. சாதனை படைக்க வயது தடையில்லை என்பதை கனடாவைச் சேர்ந்த ஐம்பத்தொன்பது வயதான பெண்மணி நிரூபித்து காண்பித்துள்ளார். கனடாவைச் சேர்ந்த ஐம்பத்தொன்பது வயதான டொனாஜீன் வைலிடின் கடந்த வாரம் அறுபது நிமிடங்களில் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஐந்து புஷ்அப்களை முடித்து தனது இரண்டாவது உலக சாதனையை படைத்துள்ளார். பிரித்தானியாவின் மேற்கு லண்டன் பகுதியில் நடந்த துப்பாக்கிச் சூடு சம்பவத்தில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஞாயிற்றுக்கிழமை மாலை மேற்கு லண்டனில் நடந்த இரட்டை துப்பாக்கிச் சூடு சம்பவத்தில் சந்தேக நபரான முப்பத்தி இரண்டு வயது மனிதர் ஒருவர் கொலை முயற்சி குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். லெட்ப்ரோ குரோவ் பகுதியின் தெற்கு வரிசையில் மாலை ஐந்து முப்பது மணிக்கு இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் அரங்கேறியுள்ளது. சிரிய கிளர்ச்சியாளர்கள் அந்த நாட்டின் அலப்போ நகரத்தை மீண்டும் கைப்பற்றியுள்ளார்கள். சிரிய அரசாங்கம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அலப்போ நகரத்தை கைப்பற்றிய பிறகு முதல் முறையாக மீண்டும் சிரிய கிளர்ச்சியாளர்கள் படை அலப்போ நகரத்தை கைப்பற்றியுள்ளார்கள். அதில் ஹஜா தகீர் அல்ஷாம் என்ற இஸ்லாமிய போராளி குழுவின் தலைமையிலான கிளர்ச்சியாளர்கள் படை அல்போ நகரை நோக்கி வேகமாக முன்னேறி வருவதாக தெரிவித்துள்ளார். இத்துடன் உலக செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.